ஓம் சரவண பவ.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பகுதி 2 1 பெற்றை தவம் என்ற திருப்பாடலை உங்களுக்கு விளக்க உரையுடன் தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதியில் முதலாவதாக எனது இறை இசைக்குரல் அழித்து பிறக்க வெட்டா, அழித்து பிறக்க வெட்டாயல் வேலவன் கவியை அன்பால், அயல் வேலவன் கவியை அன்பால், எழுத்து பிழை அறக்கற்கின்றீர், எழுத்து பிழை அறக்கற்கின்றீர், எரிமூண்டது என்ன, எரிமூண்டது என்ன, விழித்து புகை எழ பொங்கு, விழித்து புகை எழ பொங்கு, வெம்கூற்றின் விடும் கயிற்றால், வெம்கூற்றன் விடும் கயிற்றால், கழுத்தில் சுருக்கிட்டிருக்கும், கழுத்தில் சுருக்கிட்டிருக்கும், அன்றோ கவி கற்கின்றதே, அன்றோ கவி கற்கின்றதே, அன்றோ கவி கற்கின்றதே, கவி கற்கின்றதே. அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் அவர்களின் ஆன்மீக இசையில்
அழித்துப் பிறக்க ஒட்டாயில் வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே.
திரு இறைக்கடவுள் அருணகிரிநாதர் அருளிய அழித்து பிறக்க வெட்டா என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை.
தீவினைகளை அழித்து இவ்வுலகில் மீண்டும் பிறவி எடுக்காமல் பேரின்ப வீட்டை முக்தியை வழங்க வல்ல கூர்மையான வேள்வியை தாங்கிய திருமுருகப் பெருமானின் புகழ் பாடும் திருப்புகழ் பாடல்களை இன்றே மெய்யுடன் எழுத்துப் பிழைகள் சிறிதும் இன்றி கற்றுக்கொள்ளாமல் ஓதாமல் இருக்கின்றீர்களாக. நெருப்பு மூண்டி எரிவதைப் போல கண்களை உருட்டி பார்த்து புகை எழுமாறு சீறுகின்ற கொடிய இயமான் வீசுகின்ற பாசக்கயற்றால் கழுத்தில் சுருக்கு போட்டு உங்கள் உயிரை பற்றி இழுக்கின்ற அந்த நாளிலா திருப்புகழ் பாடல்களை கற்பது ஓம்புவது இயலும் என்ற அருமையான கருத்தினை கொண்ட பாடலை அருளிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக. மீண்டும் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.